சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு எதை பற்றி பேசுகிறோன்னு பார்க்கலாமா?
அதாவது சில பேர் வந்துட்டு நீங்கள் வந்து எம்எல்ஏ மாதிரி பண்ணுறீங்களா இல்லைனா டைரக்ட் செல்லிங் மாதிரி பண்ணுறீங்களான்னு கேட்குறாங்க.
ம்
நம்மளது வந்து பார்த்திங்கன்னா டைரக்ட் செல்லிங்கும் கிடையாது, எம்எல்எம்மும் கிடையாது. அதுலேருந்து ஒரு டிஃப்ரெண்ட்டான மெத்தடு.
ஓகே.
இப்போ டைரக்ட் செல்லிங் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா,
ம்
அவங்க வந்து ஒரு குறிப்பிட்ட பொருள் வந்து வாங்கி வச்சுருப்பாங்க. அதாவது அவங்களுக்கு எந்த ப்ராடக்ட் விற்றா லாபம் அதிகமாக கிடைக்குமோ அந்த மாதிரி ப்ராடக்டை வந்து யாருக்கிட்டையாவது வந்து டைப் பண்ணி வாங்கி வச்சுருப்பாங்க. அப்படி இல்லைன்னா அவங்களே வந்து தயார் பண்ணியிருப்பாங்க.
ஓகே.
அது கேட் கேட்டால் வந்து எங்களுக்கு வந்து ஆர்கானிக் ப்ராடக்ட், அதாவது கெமிக்கலே கிடையாது, இது நீங்கள் யூஸ் பண்ணுற மூலமாக உங்களுக்கு வந்து எந்த நோயும் வராது, அந்த மாதிரி எதனா ஒன்று சொல்லுவாங்க. சொல்லி அதை வந்து நீங்கள் வாங்கணும். நீங்கள் வாங்குறதுனால மட்டும் லாபம் வந்து கொடுக்க மாட்டாங்க. நீங்கள் வாங்கி உங்களுக்கு கீழே வந்து ஒரு நாலு பேரோ அஞ்சு பேரை சேர்க்கணும். அந்த அஞ்சு பேரை சேர்ந்து அவங்க ஒரு அஞ்சு அஞ்சு பேரை சேர்க்கணும். அந்த மாதிரி ஒரு பெரிய டீம் ஃபார்ம் பண்ணி அவங்க வந்து பொருள் வாங்கணும். அவங்க வாங்க வாங்க தான் அவங்களோட வருமானத்திலிருந்து அவங்க மூலியமாக வர லாபத்திலிருந்து உங்களுக்கு வந்து வருமானத்தை தருவாங்க.
ஓகே.
அப்போ பார்த்தீங்கன்னா அது இப்போ நீங்கள் சேர்த்த மாதிரி அவங்களும் சேர்த்தா மட்டுமே அவங்க சம்பாதிக்க முடியும். இல்லைன்னா இப்போ நீங்கள் ஒரு பெரிய டீம் வந்து உருவாக்கிட்டீங்க, நீங்கள் சம்பாரிச்சு போயிட்டீங்கன்னா அவங்களுக்கு வந்து அதில் எந்த பிரயோஜனமும் கிடையாது. அவங்க வந்து அவங்களுக்கு கீழே வந்து ஆட்களை வந்து சேர்க்கணும். சேர்த்து அவங்கள வாங்க வச்சு அந்த மாதிரி அவங்களும் அதுக்கு அவங்களுக்கு கீழே ஆட்களை சேர்க்க வச்சு இந்த மாதிரி ஒரு ஒரு டீமாக ஆட்களை சேர்த்து சேர்த்து அவங்க பொருள் வாங்கியிருந்தால் மட்டும்தான் அதுலேருந்து வர லாபத்தை வச்சு ஃபர்ஸ்டில் இருக்க ஆளுக்கு வந்து கொடுப்பாங்க.
கொடுப்பாங்க.
அப்படி இல்லைன்னா ஒரு ஒரு ஆயிரம் ரூபாய் கட்டுங்க, இல்லை ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் கட்டுங்க, உங்கள் கீழே வந்து வந்து ஆட்கள் சேருங்க, உங்கள் கீழே வந்து ரெண்டு பேர் அப்படி டபுள் ஆகிட்டே போவோம்.
ம்
ரெண்டு நாலு எட்டு பதினாறு அந்த மாதிரி கூட கூட வந்து அதுலேருந்து ஒரு அவங்கக்கிட்ட இருந்து காசை வாங்கி அந்த ஃபஸ்ட்டில் இருக்கிறவங்களுக்கு வந்து கொடுப்பாங்க.
ம்
அது மாதிரி ரெண்டுமே பார்த்தீங்கன்னா வந்து அவங்களும் காசை கட்டணும், அப்படின்னா பொருள் வாங்கணும். அவங்களுக்கு கீழே இருக்கவங்களையும் காசாக இருந்தால் காசு கொடுக்கணும், பொருள் வாங்குறதா இருந்தால் பொருள் வாங்க வைக்கணும். இதுதான் அவங்களோட வந்து அவங்களோட கான்செப்ட். இப்போ நம்மளது பார்த்தீங்கன்னா வந்து அந்த மாதிரி கிடையாது. அவங்க வந்து நம்ம வந்து கண்டிப்பாக பொருள் வாங்கணும் வாங்கணுன்ற கட்டாயம் கிடையாது, ஆட்களை சேர்த்து விடணுன்ற அவசியம் கிடையாது. அந்த மாதிரி இந்த மா மாதம் மாதத்துக்கு நீ இவ்வளோக்கு பர்ச்சேஸ் பண்ணி ஆகணும், இந்த பொருளை தான் வாங்கணும், எந்த ஒரு கண்டிஷனுமே கிடையாது. இத்தனை வருஷத்தில் அவங்க வந்து என்ன பொருள் வாங்கிட்டு இருக்காங்களோ அதே பொருளை தான் நம்ம வந்து கொடுக்க போகிறோம். இப்போ நம்மகிட்ட எந்த ஒரு பொருளுமே வந்து கிடையாது.
ம்
அவங்க கேட்குற பொருளை நம்ம வந்து ஒருத்தர்கிட்ட இருந்து வாங்கி அவங்கள்ட்ட வந்து கொடுக்க போகிறோம்.
கொண்டு கொடுக்க போகிறோம்.
நம்ம எந்த ப்ராடக்ட் நம்ம வந்து தயாரிக்க தயாரிக்க போகிறதும் இல்லை. நம்ம எது எந்த பொருளை லாபம் அதிகமாக கிடைக்குமோ அந்த பொருளை மட்டும் வாங்கி வச்சு நம்ம வந்து இவங்களுக்கு கொடுக்க போகிறதும் கிடையாது. அவங்க என்ன சோப்பு கேட்குறாங்களோ அந்த கம்பெனி தான் நம்ம கொடுக்க போகிறோம். நம்ம வந்து சோப்பு வந்து நம்ம ஒன்றும் தயார் பண்ணி வைக்கலை.
ம்
அந்த மாதிரி வந்துட்டு என்ன எந்த பொருள் வேணும் எந்த பொருள் வேணான்ற முடிவு வந்து அவங்க தான் எடுக்க போகிறாங்க. அவங்க கேட்குறத கொடுக்குறத மட்டும் தான் நம்ம லாபம். அவங்க கேட்குற பொருள் யாருக்கிட்ட இருக்கோ அவங்கக்கிட்ட இருந்து நம்ம வந்து வாங்க போகிறோம்.
உங்ககிட்ட இருந்து
அதை வாங்கி இவங்ககிட்ட கொடுக்க போகிறோம். அது மூலமாக நமக்கு என்ன லாபம் கிடைக்குதோ அதை வந்துட்டு கொடுக்க போகிறோம்.
அதை வந்து உங்களுக்கு நம்ம ஷேர் பண்ணுறோம்.
ரெண்டு பேரும் ஷேர் பண்ணிக்க போகிறோம்.
இப்போ எனக்கு பார்த்தீங்கன்னா ஒரு டவுட்டு.
ஆ
இப்போ இன்வெஸ்ட்மெண்ட்டில் வந்து ஒரு அமௌண்ட் வந்து சேர்ந்துட்டுருக்கு.
ஆமாம்.
அந்த அமௌண்ட்டை வந்து என்ன பண்ண போகிறீங்க, அதுக்கான விளக்கத்தை வந்து கொஞ்சம் சொல்கிறீங்களா?
ம் சரி பார்க்கலாமே.
ஆ பார்க்கலாம்.
சிஸ்டத்தை ஆன் பண்ணிக்கலாம். அப்போ
ம் பேக் கேமரா போட்டுடலாமா?
ஆ போட்டுருங்க.
ம்
இப்போது ஒரு இப்போ சர்வீஸ் பண்ணுறாங்கன்னா அவங்களுக்கு வந்து ஒரு லாபம் கிடைக்குதா?
ஆமாம்,
அந்த லாபத்தை வந்து நம்ம வந்து ரெண்டாக பிரித்து ப்ராஃபிட்லேயும் போடுறோம், இன்வெஸ்ட்மெண்ட்லேயும் போடுறோம்.
இன்வெஸ்ட்மெண்ட்லேயே போடுறோம். ம்
இப்போ ப்ராஃபிட்டில் வரதை வந்து அவன் அடுத்த வாட்டி வந்து சர்வீஸ் பண்ணும்போதோ இல்லை பொருள் வாங்கும்போதோ அவங்க வந்து யூஸ் பண்ணிக்க போகிறாங்க.
ஆமாம்.
இந்த இன்வெஸ்ட்மெண்ட் உள்ள காசு வந்து எதுக்காகனா, இப்போ அவங்க மெம் இதில் மெம் மெம்பர் ஆகிறதுக்கு வந்து ஆயிரத்தி இரநூறுவா வந்து பே பண்ணணும்.
ம் ஓ சரி.
அப்போது நம்ம வந்து அவன்கிட்ட வந்து அந்த ஆயிரத்தி ரூபா நம்ம வந்து அவன்கிட்ட வாங்கலை.
ம்
அப்போ அந்த காசு இருந்தால் தான் நம்ம வந்துட்டு இந்த பிஸ்னஸ் வந்து நம்ம வந்து பண்ண முடியும். அதுக்காக நம்ம என்ன பண்ணுறோம், காசு வாங்காமல் அந்த இப்போ அவங்களுக்கு தேவைப்படுற பொருளை வந்து நம்ம வாங்க வைக்கிறோம் பார்த்தீங்களா, இதுக்காக தான்.
ஆமாம்.
இப்போ நம்மக்கிட்ட பொருள் வாங்குறது மூலமாக நமக்கு லாபம் கிடைக்கும் போது அந்த லாபத்தில் ரெண்டாக பிரித்து ஒன்று ஒன்று வந்து அவங்க யூஸ் பண்ணிக்கிற மாதிரியும், ஒன்று வந்து அவங்களுக்கு அந்த இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு தேவையான அமௌண்ட்டை வந்து எடுத்துக்கிற மாதிரியும் பிளான் பண்ணி அதை தான் அந்த இன்வெஸ்ட்மெண்ட் வந்து சேவிங்ஸ் மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
சரி. ம் ஒன்று. ம் ஓகே.
இப்போ இந்த ஆயிரத்தி இரநூறுவா அப்போது இது இதில் முப்பத்தோரு ரூபா இருக்கா, இதுலேயே இப்போ ஆயிரத்தி இரநூறுவா சேர்ந்துருச்சு.
ஆமாம். ம்
சேர்ந்துச்சுன்னா என்ன பண்ணணும், நம்ம அதை எடுத்து அந்த ஆர்டிடி ஃபேமிலியில் போயிட்டு மெம்பர் ஆகிக்கிறோம்.
ஓப்பன் பண்ணிக்கலாம், இருங்க.
ஆமாம்.
ம் சொல்லுங்கள்.
இப்போ இப்போ தங்கவேலுக்கு வந்துட்டு இப்போ ஆயிரத்தி இரநூறுவா வந்து சேர்ந்துருச்சு. அவரை நம்ம வந்து ஃபஸ்ட்டு மெம்பர் ஆக்கி விட்டாச்சு.
ம் இன்வெஸ்ட்மெண்ட்டில் ஆயிரம் ரூபாய் ஆயிரத்தி இரநூறுபா சேரு.
ம் இன்வெஸ்ட்மெண்ட்லேருந்து ஆயிரத்தி இரநூறுவா சேர்ந்தோடனே அவங்கள வந்து அந்த காசை வச்சு நம்ம வந்து மெம்பர் ஆக்கிடுவோம் அதில் ஆர்டிடி ஃபேமிலியில்.
ஓகே. ம்
அப்போது அவங்க மெம்பர் ஆகிட்டாங்க. இப்போ அடுத்து வந்து யாருன்னா ஒரு ரெண்டு பேருக்கு வந்துட்டு ஆயிரத்தி இரநூறுவா வந்து சேரணும்.
ம்
ரெண்டு பேருக்கு வந்து ஆயிரத்தி ரூபா சேர்ந்ததுக்கப்புறம் அந்த காசையும் எடுத்து இன்னும் இதில் போட்டுட்டு மெம்பர் ஆக்கி விட்டுருவோம். அப்போ ஃபஸ்ட்டு ஒருத்தங்கன்னா அடுத்து கீழே வந்து ரெண்டு பேர் வந்து மெம்பர் ஆகணும்.
ம்
அந்த ரெண்டு பேருக்குள்ள அமௌண்ட் சேர்ந்ததுக்கப்புறம் தான் மெம்பர் ஆகும். அடுத்து நாலு பேர் சேர நாலு பேருக்குள்ள அமௌண்ட் வரணும்.
இதில் ஒவ்வொருத்தருக்குமே வந்து ஆயிரத்தி இரநூறு.
ஆமாம், ஒரு அந்த ஆயிரத்தி இரநூறுவா ஆயிரத்தி இரநூறுவா வந்து இப்போ ஃபஸ்ட்டு ஒரு ஆளுக்கு ஆயிரத்தி இரநூறுவா தானே எடுத்து போட்டுருவோம். ரெண்டாவது வந்து ரெண்டு பேருக்கு சேர்ந்த ஆயிரத்தி ரூபா சேர்ந்ததுக்கப்புறம் தான் இதில் மெம்பர் ஆகும்.
ம்.
அடுத்து நாலு பேருக்கு ஆயிரத்தி இரநூறுவா சேர்ந்ததுக்கப்புறம் தான் அந்த கீழே வந்து அந்த நேம் வந்து போடுவோம். அந்த மாதிரி அந்த மெம்பரோட கவுண்டிங் வந்து டபுள் ஆகிட்டே போகும். அந்த ஒரு ஒருத்தருக்கும் இந்த ஆயிரத்தி இரநூறுவா சேர சேர ஃபஸ்ட்டு நாலு பேர் ஃபஸ்ட்டு ஒரு ஆளுக்கு சேரணும், அப்புறம் வந்து அடுத்து வந்து ரெண்டு பேருக்கு சேரணும், அதுக்கடுத்து வந்துட்டு நாலு பேருக்கு, எட்டு பேருக்கு, பதினாறு பேருக்கு, முப்பத்தி ரெண்டு பேருக்கு அந்த ஒரு டீமாக அந்த அமௌண்ட் சேர்ந்ததுக்கப்புறம் தான் எடுத்து எடுத்து நம்ம அந்த காசை வச்சு மெம்பர் ஆக்கி விடுவோம்.
சரி சரி.
அப்போ அவங்க மெம்பராக மெம்பராக என்ன ஆகும், அந்த தௌசண்ட் கூட வருதுல்ல, அதை வந்து நம்ம அப்படியே வந்து நம்மளோட பிஸ்னஸில் வந்து போடுவோம்.
சரி.
அப்போ நம்மளோட கஸ்டமருக்கு வந்து என்னென்ன பொருள் தேவைப்படுதோ அதெல்லாம் வந்து அனலைஸ் பண்ணிவிட்டு அந்த மாதிரி பொருட்கள் நம்ம வந்துட்டு வாங்கி வச்சுட்டு அவங்க கேட்கும்போது வந்து கொடுப்போம்.
கொடுப்போம்.
அந்த மாதிரி பண்ணும்போது என்னென்னா அதில் வந்து நமக்கு ஒரு லாபம் வருது பார்த்தீங்களா?
ஆமாம்.
அந்த லாபத்தை வந்து பாதி பணமாகவும் பாதி பொருளாகவும் வந்து ஷேர் பண்ணுவோம்.
பொருளாகும். ம்.
இப்போ என்ன, இப்போ இதில் ஏதோ ஆடிட்டு இதில் வந்து பார்த்தீங்களா, இப்போ ஃபஸ்ட்டு ஒருத்தர் வந்து ஆயிரத்தி ரூபா சேர்ந்துருக்கும் போது இதில் மெம்பர் ஆகிருப்பாங்க, ஆனால் இன்கம் வந்து போகாது.
ம். ஆமாம். ம்.
செகண்ட் ஒருத்தர் அவங்களுக்கு கீழே வந்து ரெண்டு பேர் வந்து மெம்பர் ஆகணும்.
மெம்பர் ஆகணும்.
அப்போது ரெண்டு பேருக்கு ஒரு ஆயிரத்தி இரநூறுவா சேர்ந்த உடனே அவங்கள மெம்பர் ஆக்கி விட்டுருவோம்.
அவங்களுக்கு
இவங்க சே சே இவங்களோட இன்வெஸ்ட்மெண்ட்டை பிஸ்னஸில் போட்டதுக்கப்புறம் தான் அதில் வர லாபத்தை எடுத்து
ஒன்று கேஷா
இவங்களுக்கு அந்த ஃபர்ஸ்ட்டில் இருக்கிறவங்களுக்கு வந்து கொடுப்போம். அஞ்சு ரூபா பணம், அஞ்சு ரூபா வந்து பொருள்.
தான்.
அப்புறம் இந்த நாலு பேருக்கு தௌசண்ட் ரூபா சேர்ந்தோடனே அவங்களுக்கு மெம்பர் ஆகிக்கிறோம்.
ம்.
அந்த காசை போட்டு அதில் வர லாபத்தை வச்சு மேலே இருக்கவங்களுக்கு கொடுப்போம்.
ஓகே.
இந்த மாதிரி கீழே வந்து மெம்பர்கள் அந்த டபுள் ஆக ஆக அந்த காசு வந்து நம்ம வந்து பிஸ்னஸில் போட்டு அந்த லாபம் வர வர அவங்க அவங்களுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு வந்துட்டு ப்ராஃபிட்டாக போகும்.
ம். இந்த மாதிரி.
ஆமாம், இந்த மாதிரி எத்தனை ஒன்றுலேருந்து இருபத்தஞ்சி லெவல் வரைக்கும் வந்து அவங்களுக்கு வந்து லாபம் வரும். பத்து ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் ஆகும் ஃபஸ்ட்டு.
ம்.
பத்து ரூபாயில ஸ்டார்ட் ஆகி அப்புறம் இருபது, நாற்பது, எண்பது, நூற்றி அறுபது, முந்நூற்றி இருபதுன்னு சொல்லிட்டு அப்படியே அமௌண்ட் வந்து டபுள் ஆகிட்டே அந்த மெம்பரும் டபுள் ஆகிட்டே போவாங்க. அவங்களோட இன்கம் இன்கமும் ஒன்று டபுள் ஆகிட்டே போகும்.
ம்.
அப்புறம் ஒரு ஸ்டேஜ் இப்போ இருபத்தஞ்சாயிரம் லெவலுக்கு வந்து ஒருத்தன் வந்துட்டாங்க. ஃபர்ஸ்ட்டில் உள்ள ஆளுக்கு வந்து இருபத்தஞ்சாயிரம் லெவலுக்கு வந்துட்டாங்க.
ஓகே.
அப்போ என்ன ஆகும்னா அவங்களுக்கு வந்து இந்த அவங்களுக்கு சேர வேண்டிய அமௌண்ட் வந்து கொடுத்துருவோம்.
ம்.
இதுதான், ஆமாம், இதுதான் ஃபைனலாக வர அமௌண்ட் அவங்களுக்கு.
இந்த டுவெண்ட்டி ஃபைவ்ல வரதா?
ஆமாம், டுவெண்ட்டி ஃபைவ்ல.
எட்டு கோடியே முப்பத்தெட்டு லட்சத்தி எண்பத்தி ஆறாயிரத்தி எண்பது ரூபா.
ம்.
அந்த இருபத்தஞ்சு லெவலில் அவங்களுக்குள்ள அமௌண்ட்டு கிடைச்ச உடனே அதோட அவங்களுக்கு வந்து அந்த முடிஞ்சிடும். அதுக்கப்புறம் அவங்க வேணும்னா திருப்பி தான் வந்து ஜாயின் பண்ணிக்கணும்.
ம்.
அப்படியே வந்து கண்டினியூ பண்ண முடியாது. எதுக்காகனா இந்த லாபம் வந்து ஒருத்தருக்கு மட்டுமே வந்து கிடைச்சிட்டு இருக்கக்கூடாது, ஒருத்தரே வந்து அதிகமாக சம்பாதிச்சிட்டே இருக்கக்கூடாது. இந்த இப்போ இருபத்தஞ்சு லெவலுக்கு அவர் முடிஞ்சிச்சு, அவர் போயிட்டாருன்னா அப்போ அடுத்து அவருக்கு கீழே வந்தவங்களுக்கு வந்து வாய்ப்பு கிடைக்கும். அப்போ வாய்ப்பு கிடைக்குமே என்ன ஆகும், அவங்களும் வந்து சம்பாதிப்பாங்க.
அவங்களும் வந்து சம்பாதிப்பாங்க.
அப்போ ஆல்ரெடி வந்து இவங்க வாங்கிட்டதுனால இவங்க வந்து கொஞ்ச நாள் வெயிட் பண்ணால் கூட பிரச்சனை கிடையாது. கீழே இருக்கிறவங்களும் வந்து வாங்கினதுக்கப்புறம் அப்போ அவங்களும் என்ன பண்ணுவாங்க, அவங்க அவங்களுக்கு கீழே இருக்கவங்க வாங்கும்போது அவங்களும் இவங்களுக்கு கீழே வந்துடுவாங்க. அப்போ ஒருத்தர் கீழே ஒருத்தர், ஒருத்தர் கீழே ஒருத்தர், அப்போ ஒருத்தர் மேலே ஒருத்தர் கீழேன்னு மாறி மாறி எல்லாருமே வாங்குற மாதிரியான ஒரு சூழல் வந்து வந்துடும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த அமௌண்ட்டும் பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் ஒரே மாதிரியான லாபம் தான்.
ம்.
இப்போ ஒருத்தருக்கு வந்து ஒரு ஒரு கோடி கொடுத்துட்டு ஒருத்தருக்கு வந்து ஒரு ஒரு லட்ச ரூபாய் கொடுத்தோம்னா அது வந்து நல்லா இருக்காது.
நல்லாயிருக்கு.
ஒரு லாபம்ன்றது எல்லாருக்கும் ஒரே மாதிரி கிடைக்கணும், அது வந்து எல்லாருக்குமே கிடைக்கணும். ஒருத்தருக்கு கிடைச்சி ஒருத்தர் கிடைக்காம இருக்கக்கூடாது, ஒருத்தருக்கு வந்து அதிகமாகவும் ஒருத்தருக்கு கம்மியாகவும் அந்த மாதிரி வந்து கிடைக்கக்கூடாது.
எல்லாருக்குமே வந்து சரி.
எல்லாருக்கும் ஒரே மாதிரி எல்லாருக்குமே கிடைக்கிற மாதிரி இதுதான் நம்மளோட கான்செப்ட். இதில் பார்த்தீங்கன்னா இவங்க எந்த இன்வெஸ்ட்மெண்ட்டும் போடலை, எந்த தேவையில்லாத பொருளையும் வாங்கலை. அவங்க வாங்குற ஒரு ஒரு பொருளுமே வந்து அவங்க குடும்பத்துக்கு தேவையான பொருள் தான்.
ம்.
இதை வா வாங்குறத வச்சு இந்த மாதிரி இந்த ஒரு பெரிய வருமானத்தை வந்து கொடுக்குற மாதிரியான வாய்ப்பு வேற எந்த ஒரு கம்பெனியுமே வந்து இது வரைக்கும் பண்ணது கிடையாது. நம்ம வந்து அவ்வளோ கஷ்டப்பட்டு வந்து இதை வந்து உருவாக்கியிருக்கோம். அந்த மெம்பரை சேர்க்கறதுக்கும் அவங்களே சேர்க்கலை, நம்மளே தான் வந்து சேர்க்க போகிறோம்.
நம்மள ஆமாம்.
பொருளும் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு தேவைப்படுற பொருளை மட்டும் தான் கொடுக்க போகிறோம்.
ஆமாம்.
அப்போ இதில் வந்து அவங்களுக்கு வந்து எந்த ஒரு இடத்துலையுமே நஷ்டன்ற பேச்சுக்கே வந்து இடம் கிடையாது. நம்மகிட்ட வாங்கினாலும் அவங்க அந்த பொருளை வாங்க தான் போகிறாங்க.
ஆமாம்மா.
இப்போ அதே மாதிரி நம்ம இப்போ ஒரு கடையோட போய் நம்ம வந்து டைப் வைக்கிறோம், வைக்கிறோமா?
ம்.
இப்போது கஸ்டமருக்கு எப்படி நஷ்டம் வரக்கூடாதுன்னு நினைக்கிறோமோ அதே மாதிரி தான் கடைக்காரங்களுக்கும் வந்து நஷ்டம் வந்துடக்கூடாது.
ஆமாம்.
அதனால் நம்ம என்ன பண்ணுறோம், இப்போ கஸ்டமர் கேட்குற பொருளை நம்ம ஒரு கடையிலேருந்து தான் வாங்கி கொடுக்க போகிறோம். அப்படி கொடுக்கும்போது அதில் கிடைக்கிற லாபத்தை நம்ம வந்து கஸ்டமருக்கு மட்டும் கொடுக்கல. இப்போ கஸ்டமருக்கு ஒரு இருபது ரூபா லாபம் போடுறோம்னா அதே இருபது ரூபா லாபத்தை வந்து நம்ம வந்து கடைக்காரங்களுக்கும் போட்டுருவோம். அப்போ நமக்கு வந்து கிடைக்கிற வந்து இப்போ ஒரு நாற்பது ரூபா தான் கிடைச்சிருக்கும். அந்த நாற்பது ரூபா இருபது ரூபா வந்து கஸ்டமருக்கு, இருபது ரூபா அந்த திருப்பி அந்த கடைக்கார க கடைக்காரங்களுக்கே போயிடும்.
இந்த கடைக்காரங்க.
அது என்ன பண்ணுவாங்கன்னா இப்போ அடுத்து கடைக்காருக்கு வந்து என்ன ஒன்று தேவைப்படுதுன்னா அவர் எதனா ஒரு பொருள் வாங்குவார்ல, அப்போ வந்து அந்த காசு அவர் யூஸ் பண்ணிக்குவார்.
ம்.
கஸ்டமருக்கு எதனா பொருள் தேவைப்படும் போது அவங்க வாங்கும்போது அந்த காசை வந்து கஸ்டமர் யூஸ் பண்ணிக்குவாங்க.
ம்.
அப்போ என்னோட லாபம் வந்து எப்படின்னா, இப்போ ஃபர்ஸ்ட் டைம் வாங்கும்போது வந்து எனக்கு வந்து எந்த லாபமே கிடைக்காது. இப்போ செகண்ட் டைம் கடைக்காரங்களுக்கு தேவைப்படும் போது பொருள் கேட்குறாரு பார்த்தீங்களா, அப்போ அந்த பொருளை கொடுக்கும்போது அதில் எனக்கு வந்து ஒரு லாபம் வரும்.
ம் ஓகே ஓகே.
அந்த லாபத்தை வச்சு நான் யூஸ் பண்ணிக்குவேன். அதுமாதிரி கஸ்டமர் ரெண்டாவது வாங்கும்போது வந்துட்டு வேறு பொருள் வாங்குவாங்க, அதில் வர லாபத்தை வந்து நான் இதுலேருந்து எடுத்துக்குவேன்.
ம்
அப்படி இல்லைன்னா இப்போ என்கிட்ட சர்வீஸ் பண்ண பண்ணுறாங்கன்னா அந்த சர்வீஸ் மூலமாக வந்து எனக்கு எனக்கு ப்ராஃபிட் வந்துடும். இப்போ நான் வந்து காமனான ஆள். இப்போ வந்துட்டு கஸ்டமருக்கும் சலூன் சர்வீஸ் சென்டர் தேவைப்படும், கடை வச்சுருக்கவங்களுக்கும் சர்வீஸ் சென்டர் தேவைப்படும்.
கரெக்டாக
இவங்க ரெண்டு பேருக்கும் நான் வந்து ஒரு ப்ராஃபிட்டை கொடுத்துட்டு அந்த ப்ராஃபிட்டை வந்து என்கிட்ட வந்து அவங்க யூஸ் பண்ணிக்கிற மாதிரி வந்து நான் என்ன என்னோட லாபத்தை வந்து நான் உருவாக்கிக்குவேன். அப்போ இதில் இதன் மூலமா வந்து கடைக்காரருக்கும் நஷ்டம் வராது, கஸ்டமருக்கும் நஷ்டம் வராது, எனக்கும் வந்து நஷ்டம் வராது.
நஷ்டம்.
அதாவது மூணு பேருக்குமே வந்து பெனிஃபிட்டாக இருக்கணும்.
சரி,
யாரும் ஒருத்தர் ஒருத்தர் சம்பாதிக்கிறத வந்து இன்னொருத்தர் வந்து நஷ்டப்படக்கூடாது. அதையும் வந்து அந்த யோசனை பண்ணி தான் வந்து எந்த அளவுக்கு பண்ணால் வந்து கரெக்டாக இருக்கும்னு வந்து அந்த பிளான் வந்து நான் உருவாக்கி வச்சுருக்கேன். அது மாதிரி வந்துட்டு நீங்கள் வந்து நல்லா சப்போர்ட் பண்ணிங்கன்னா அது வந்து கடைக்காரங்களுக்கும் பெனிஃபிட்டாக இருக்கும், உங்களுக்கும் பெனிஃபிட்டாக இருக்கும், எனக்கும் பெனிஃபிட்டாக இருக்கும். இது வந்து யாரையுமே வந்து நஷ்டப்படுத்தக்கூடாது, யாரும் ஏமாறவும் கூடாது. எல்லாருமே வந்து ஒரு ஒரு வருமானம் வந்து கிடைக்கணும். அது வந்து ஒரு ஒரு எளிமையான வழியில் வந்து கிடைக்கணும். கொஞ்சம் ஈஸியாக என்ன மாதிரி பண்ணால் கிடைக்கும்ன்ட்டு யோசனை பண்ணதில் இந்த மாதிரி வந்து பிளான் வந்து ரெடி பண்ணியிருக்கேன். இதில் வந்து எந்த ஒரு கஷ்டமே இருக்காதுன்னு நான் நினைக்கிறேன். அதுக்கப்புறம் நீங்கள் கொடுக்குற சப்போர்ட்டில் தான் இருக்கும்.
இதுக்கு முந்தின வீடியோஸ்லேயும் வந்து நாங்கள் இதோட விளக்கம் வந்து நான் சொல்லியிருக்கோம், போய் பாருங்கள்.
பார்க்கலாம்.
உங்களோட கமெண்ட்ஸை வந்து நீங்கள் பார்த்து பார்த்துருக்க வீடியோஸ் மூலிமா நீங்கள் என்ன புரிஞ்சுக்கிட்டீங்கன்றதை உங்கள் கமெண்ட்ஸ் மூலிமா எங்களுக்கு சொல்லுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா உங்கள் ரிலேஷனுக்கு தெரிஞ்சவங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் இதில் வந்து பயனடையணும். மறக்காமல் வந்து லைக் பண்ணுங்கள். எங்களுக்கு வந்து நீங்கள் எந்த அளவுக்கு லைக் கொடுத்து பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு நாங்கள் இன்னுமே நல்லா பண்ணோன்ற ஒரு ஆர்வம் எங்களுக்கு வரும். ஓகே, நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். பாய் பாய்.
Okay, bye.